வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் இப்போது அதிகமான அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் புதிய corona virus, FLiRT corona virus, இதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கொரோனா வைரஸினுடைய ஒரு யூனிக் நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன். அது தமிழில் வந்து உருமாறுதல்னு சொல்லுவாங்க. இப்பொழுது தொற்றுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அந்த FLiRT கொரோனா வைரஸ் ஏற்கனவே இருந்த ஒமைக்ரான் டைப் ஆஃப் கொரோனா வைரஸினுடைய ஒரு சப் வேரியண்ட். இப்போ உருமாறுதல் வந்து அந்த வைரஸினுடைய ஸ்பைக் புரோட்டீன் சொல்லுவாங்க, அதில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல போனால் F four fifty six L R three forty six எஃப்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஸ்பைக் புரோட்டீனில் ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் அந்த புரோட்டீனுடைய பேரை இணைச்சி FLiRT கொரோனா வைரஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு பயிரிட்டிருக்கிறார்கள். எதனால் இந்த FLiRT கொரோனா வைரஸ் முக்கியத்துவம் பெறுதுன்னா, சமீப காலங்களில் அமெரிக்கா போன்ற நாடுகளில் மிக அதிகமான அளவு தொற்றுகளை ஏற்படுத்துகிறது. கிட்டத்தட்ட அங்கு ஏற்பட்டிருக்கும் அந்த கொரோனா தொற்றுகளில் முப்பது பெர்சன்ட்டுக்கு இந்த FLiRT கொரோனா வைரஸ் பாதிப்பு இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சிங்கப்பூரில் கூட இப்போ சமீபத்தில் ஒரு அவுட் பிரேக் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்போதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்தியாவில் வந்து இது வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி நாலு கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனால் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மேற்கு வங்காளம் இது போன்ற மாநிலங்களில் இந்த தொற்றுக்கள் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு கேஸும் ரிப்போர்ட் ஆகவில்லை. சரி, இதனுடைய அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கொரோனா வைரஸ் ஏற்படுத்தக்கூடிய அறிகுறிகள் தான். ஜுரம், தலைவலி, உடம்பு வலி, தொண்டை வலி, இருமல், மூச்சு விடுவதற்கு சிரமம், அப்புறம் ரன்னிங் நோஸ், அந்த மூக்கில் தண்ணியாக ஒழுகிறது, இது போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தலாம். இந்த FLiRT கொரோனா வைரஸில் வந்து இந்த உருமாறுதல் ஸ்பைக் புரோட்டீன் ஏற்பட்டிருக்கிறதால இது ரெண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஏன்னா பொதுவாக இந்த ஸ்பைக் புரோட்டீன் வந்து நம்ம ஏற்கனவே அந்த கொரோனா வேக்சின் போட்டதால் ஏற்பட்டிருக்கும் அந்த ஆன்டிபாடிஸில் போய் பைண்ட் ஆகக்கூடிய ஒரு புரோட்டீன். இரண்டாவது, இந்த ஸ்பைக் புரோட்டீன் தான் நம்மளுடைய உடம்புடைய ஹாஸ்ட் செல்ஸில் போயிட்டு அட்டாச் ஆகும். ஸோ இதில் உருமாறுதல் ஏற்பட்டிருக்கிறதால இது வேகமாக பரவக்கூடிய தன்மை பெறலாம்.
இல்லை என்ன ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்னா, இது வரைக்கும் ஆன பாதிப்புகளில் அமெரிக்கா போன்ற நாடுகளில் அதிகமான அளவு உயிரிழப்போ இல்லை ஹாஸ்பிட்டலைசேஷன்ஸோ ஏற்படவில்லை. இரண்டாவது, ஏற்கனவே நாம் செலுத்திக் கொண்ட கொரோனா வேக்சின் இதற்கு பாதுகாப்பு அளிக்கிறேன்னு சொல்லிட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த புதிய வகை கொரோனா வைரஸ் பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். இந்த FLiRT type of corona virus இன்னும் தமிழ்நாட்டில் ரிப்போர்ட் ஆகலை. ஸோ யாரும் இதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் வெளியில் செல்லும்போது மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். அதே போன்று வெளியில் சென்று வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கை காலை நல்லா கழுவுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள். இது போன்று நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் இந்த FLiRT கொரோனா வைரஸ்லேருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.